திருச்சிற்றம்பலம். நித்த சங்காரம் கருயிடர் நீக்கினால் ஒத்த சங்காரம் உடல் உயிர் நீவுதல். வைத்த சங்காரம் கேவலம் ஆன்மாவுக்கு உய்த்த சங்காரம் சிவமாகும் உண்மையே. வினைப்பயனால் கருவில் வந்துதிக்கும் உயிர்கள் அனைத்தும் தாம் அனுபவிக்கும் துன்பங்களிலிருந்து விடுபட உயிர்களுக்கு நாள்தோறும் கிடைக்கும் ஓய்வே தின ஒடுக்கமாகிய உறக்கமாகும். அப்போது மனம் கருவிகளின் ஒடுக்கத்தில் உடலும் உயிரும் பிரிந்திருக்கும் நிலை உண்டாகும். ஒத்த சங்காரம் உடல் உயிர் நீவுதல். வைத்த சங்காரம் கேவலம் ஆன்மாவுக்கு. வைத்த சங்காரத்தில் கருவி கரணங்கள் செயலற்று தூள உடம்பும் சூக்கும உடம்பும் பிரிந்திருக்கும் நிலையில் ஆன்மா பதியை அறியாமல் மாயைக்குள்ளே மூழ்கியிருக்கும் நிலை கேவலமாகும். உய்த்த சங்காரம் சிவமாகும் உண்மையே. சீவன் சிவனோடு ஒன்றும் நிலையே உயிர் மீளாத ஒடுக்கமாகிய உய்த்த சங்காரமாகும். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.